தேசிய மக்கள் சக்தி சார்பில் கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய மௌலவி முனிர் முலஃபரை வரவேற்கும் நிகழ்வொன்று இன்றைய தினம் மாத்தறை நகரில் நடைபெற்றது.
Black White Go Pocket Perfume இளைஞர் தைரியமான பயணம் இது.
மாத்தறை வாழ் மக்கள் அவருக்கு அமோக வரவேற்பளித்ததுடன் அம்மக்களோடு அவர் சிநேகபூர்வமாக கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார்.
இந்த தேர்தல் இலங்கை வரலாற்றிலே ஒரு முக்கியமான தேர்தல். வரலாற்றிலே அமோக வெற்றியை தந்த ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் கண்டிப்பாக மாறப்போகிறது. கம்பஹ மாவட்டத்தில் இந்த நாட்டிலே மிக கூடுதலான வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மத்திய மலைநாடு எல்லோரும் எமக்கான பூரண ஆதரவை தந்திருக்கின்றார்கள். வரலாற்றில் முதல் தடவையாக இது இந்த நாடு ஒரு நல்ல திசையை நோக்கி செல்வதற்கான ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக அமைகின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்துவோம். இன ஒற்றுமையை கட்டி எழுப்போம். ஒற்றுமையோடு வாழுகின்ற சுபிட்சமான ஒரு நாட்டை நாங்கள் அனைவரும் கட்டியெழுப்போம். அதற்கான ஒரு முதல் படியாக இந்த தேர்தல் அமைகின்றது.
மாத்தறை மாவட்டத்தின் வலிகம தொகுதியிலிருந்து முப்பத்தைந்து வருடங்களின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மூவின மக்களின் வாக்குகளினால் பொறியியலாளர் அர்க்கம் இலியாஸ் இம்முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளார்.
ජාතික ජනබලවේගයේ මාතර දිස්ත්‍රික් ජයග්‍රහණය
இம்முறை மாத்தறை மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தி சிறந்ததொரு வெற்றியை பெற்றுள்ளது. எமது அணியின் வெற்றியினூடாக மாத்தறையிலிருந்து முழு நாட்டுக்கும் நாம் ஒரு செய்தியை வழங்கியுள்ளோம். இந்த செய்தியினூடாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வேலை திட்டங்களை ஆரம்பிக்க முடியும் என நான் நம்புகின்றேன். விசேடமாக வெலிகமை தொகுதியில் உள்ள sinhala, முஸ்லிம் மற்றும் tamil மக்கள் அனைவரும் இணைந்து பூரண ஒத்துழைப்பை எமக்கு வழங்கினார்கள். இந்த செய்தியினூடாக இந்த பிரதேசத்தின் அபிவிருத்தி மற்றும் நாட்டின் அபிவிருத்தியையும் நாம் அனைவரும் இணைந்து மேற்கொள்வோம் என்று கூறிக்கொள்கின்றேன்.
ප්‍රකාශ කරනවා.
மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வொன்று அவரது ஆதரவாளர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. சாணக்கியன் ராசமாணிக்கம், ஞா ஸ்ரீநேசன், கந்தசாமி பிரபு, இளைய தம்பி ஸ்ரீநாத் ஆகியோர் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர்.
முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலத்திலே செயல்பட்ட சமூக விரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்ட அனைவரும் இம்முறை tamil மக்கள் நிராகரித்து பகிரங்கமாக சொல்கின்றேன். இது ஆரம்பம் மட்டும்தான். வடக்கு கிழக்கிலே இம்முறையும் இலங்கை தமிழரசு கட்சி தான் tamil மக்களுடைய பிரதானமான கட்சியா தெரிவாயிருக்கு. ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலுமே ஆசனம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி tamil கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி தான். அந்த வகையிலே தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சி tamil மக்களுடைய குரலாக, tamil மக்களுடைய பிரதானமான கட்சியா இந்த நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கும் என்றதை இந்த இடத்தை சொல்ல விரும்புகிறேன். அதோடு.
மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக எம் எல் ஏ எம் Hezbollah பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட நிலையில் அவரது ஆதரவாளர்கள் காத்தான்குடி மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
பிரதேச மக்களுடைய தேவைகள், குறைபாடுகள், குறிப்பாக காணி பிரச்சினை, நிர்வாக பிரச்சினை, அபிவிருத்தி போன்ற பல்வேறு தேவைகளை நான் இன்று முதல் என்னுடைய தோள்களிலே சுமந்திருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த பிரதேச மக்களுக்கு என்னாலான பணிகளை செய்யும். ஆகவே இந்த மூன்று பிரதேசங்களும் அபிவிருத்தி அடைய வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனைகளோடு, உங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பணிகளை செய்ய முடியும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டிருக்க வேண்டும். இந்த ஒற்றுமையை கட்டி காக்க வேண்டும்.
திருகோணமலை மாவட்டத்தில் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை அவர்களது ஆதரவாளர்கள் வரவேற்று தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
எங்களுடைய வெற்றியின் மூலமாக மக்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் பயணத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே மக்களுடைய அபிவிருத்தி செயற்பாடுகளாக இருந்தாலும் உரிமை செயற்பாடுகளாக இருந்தாலும் புதிதாக அமைத்திருக்க அமைந்திருக்கின்ற அரசாங்கத்துடன் என்னென்ன விடயங்களை பேசி செய்ய முடியுமோ அந்தந்த விடயங்களுக்காக நாங்கள் கட்டாயமாக என்றும் மக்களுடைய பிரச்சனைக்காகவும் மக்களுக்காகவும் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி ஏனைய விஷயங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
இந்நிலையில் அம்பாறை மாவட்டத்தின் தமிழரசுக் கட்சி சார்பாக கவேந்திரன் கோடீஸ்வரன் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார்.
இந்த பாராளுமன்ற தெரிவின் மூலம் அம்பாறை மாவட்டத்தின் அடையாளத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, எங்களது உரிமை சார்ந்த விடயங்களையும் சிறப்பாக முன்னெடுத்து இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து tamil மக்களையும் ஒன்று சேர்த்து எங்களது மாவட்டத்தின் அந்த அடையாளத்தை நிச்சயமாக பாதுகாப்பேன். tamil தேசிய கூட்டமைப்பை, தமிழரசு கட்சியை உடைப்பதற்காக பல சதி வேலைகளை, சதி திட்டங்கள் தீட்டப்பட்டதன் நிமித்தம்தான் அங்கே வடக்கிலே ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அந்த பின்னடைவானது எதிர்காலத்திலே சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு சிறந்த அரசியல், சிறந்த ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கூடுதலான ஆசனங்களை எதிர்காலத்திலே எடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கும்.